சன் டிவியோட ஒன் ஆஃப் the biggest சீரியலான எதிர்நீச்சல் serial இப்போ முடிய போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆன இந்த எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று டிஆர்பில பல வாரம் நம்பர் 1 பிளேஸ்ல இருந்துச்சு. இந்த சீரியல் முழுக்க முழுக்க குடும்ப பெண்களை மையமா வச்சு எடுத்தனால தமிழக மக்கள் ரொம்பவே கனெக்ட் ஆகி பார்த்தாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த சீரியல்ல ஆதி குணசேகரன் கேரக்டருக்காகவே பல ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா அவர் கடந்த ஆண்டு எதிர்பாராத விதமா காலமானதுனால அந்த கேரக்டர்ல இப்போ நடிகர் வேல ராமமூர்த்தி அவர்கள் தான் நடிச்சிட்டு வராரு. என்னதான் அவரு நல்லாவே நடிச்சாலும் நடிகர் மாரிமுத்து அளவுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி தான் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இதனால சீரியலோட டிஆர்பியும் இப்பெல்லாம் குறைய தொடங்கி கம்மியா தான் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த எதிர்நீச்சல் சீரியல் கூடிய சீக்கிரமே முடிய போறதாவும் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா இன்னொரு புது சீரியல் வரப்போறதா சில அதிர்ச்சியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. இத பார்த்துட்டு எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்திலையும் அதிர்ச்சியிலையும் தான் இருந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எப்போன்றத இன்னும் சீரியல் தரப்புல இருந்து அபிஷியலா சொல்லல. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எதிர்நீச்சல் சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாகி இருக்க இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.